சொல்லுங்க மேடம்.
நீங்க உடனே கிளம்பி ரமாவோட கம்பெனிக்கு போங்க.
ஏன் மேடம், என்ன விஷயம்?
இன்னும் வேணுவுக்கு இந்த டீலோட சீரியஸ்னஸ் புரியல. அத புரிய வைக்க தான் உங்களை அங்க போக சொல்றேன். அங்க போய் நான் சொல்ற மாதிரியே பேசுங்க.
இப்போ நாங்கள் அங்கே போய் என்ன செய்யணும் மேடம்?
வாங்க வாங்க. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? உட்காருங்க சார்.
நாங்கள் ஒன்றும் சும்மா உட்காந்து பேசிட்டு போகிறதுக்காக வரல. இந்த ஆர்டரை கேன்சல் பண்ண தான் வந்திருக்கோம். தேவையில்லாமல் உங்களை நம்பி ஏன்டா இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்தோன்னு இப்போ தான் தோணுது.
ஏன் என்னாச்சு சார்?
என்ன ஆச்சா? வெளியில விசாரிச்சு பார்த்தா உங்க கம்பெனியை பத்தி அவ்வளவு மோசமா சொல்றாங்க. நான் கூட நீங்க லாஸ்ல இருந்து மீண்டு வந்துட்டீங்க, ஃபாரின் ஆர்டர் எல்லாம் சப்ளை பண்றீங்கன்னு நினைச்சுதான் இந்த ஆர்டரை கொடுத்தோம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம இருக்கீங்களாமே
சார், இதுக்கு மேலே உங்களை நம்பிட்டு இருக்க முடியாது. பேசாம இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிக்கலாம்.
சார் என்ன சார் கடைசி நேரத்தில் வந்து இப்படி சொல்கிறீங்க? உங்ககிட்ட யாரோ கம்பெனியை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அதெல்லாம் நம்பாதீங்க சார். நாங்கள் தான் ஆல்ரெடி உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு சரக்கு அனுப்பி வச்சுருக்கோமே, அப்புறம் என்ன சார் எங்கள் மேலே சந்தேகம்?
ஐம்பது லட்ச ரூபாய் ஆர்டர்லாம் மார்க்கெட்டில் இருக்க சின்ன கம்பெனி கூட டெலிவரி பண்ணுவாங்க. நாங்கள் உங்களை நம்பி மூணு கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். கடைசி நேரத்தில் முடியாதுன்னு கை விரிச்சிட்டீங்கன்னா அது எங்களுக்கு பெரிய லாஸு.
சார் அப்படிலாம் நடக்காதுங்க சார்.
என்ன நடக்காது? இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்துருக்கோமே, நீங்க முதல்ல ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? உங்களை தான் சார் கேட்குறோம். இதுலயே தெரியுது உங்களுடைய கம்பெனி லட்சணம் என்னன்னு. இது வேலைக்காகாது. எங்களுக்கு நிறைய கம்பெனி ஆஃபர் தராங்க. இதுக்கு மேலே உங்ககிட்ட டைம் வேஸ்ட் பண்ண முடியாது.
ப்ரொடக்ஷனுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் சார். உங்களுக்கு அந்த பயம்லாம் வேண்டாம். சொன்ன தேதியில் சொன்ன டைமில் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிவிடுவோம் சார்.
அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க நடந்துக்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே. முதல்ல இந்த ஆர்டரை சைன் பண்ணாரே வேணு, அவர் எங்கங்க? நீங்க அவரை வர சொல்லுங்க, நாங்க அவர்கிட்ட பேசி முடிவு எடுத்துக்கிறோம். இதுக்கு மேல எங்களால டிலே பண்ண முடியாது.
வேணும் இந்த வேலையாக தான் இருக்கான் சார்.
இந்த காரணம் எல்லாம் சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட்டு அவரை இங்கே வர சொல்லுங்க. சொன்ன டேட்ல டெலிவரி பண்ண முடியும் தெரிஞ்சாதான் எங்களால் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியும். இல்லைனா விடுங்க, நாங்கள் ஆர்டர் வேற யார்கிட்டயாவது கொடுத்துக்கிறோம்.
சார் சார் அவசரப்படாதீங்க சார். உங்களுக்கு என்ன இப்போ வேணும் இங்கே வரணும் அவ்வளோதானே? தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள் சார். வேணும் இப்போ வர சொல்கிறேன்.
சரி ஓகே, நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறோம். அவரை சீக்கிரம் வர சொல்லுங்க.